திருச்சியில் நூறு மணி நேரம் இடைவிடாத சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சியினை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ராவணன் சிலம்பம் அகாடமி சார்பில் சிலம்ப வீரர் வீராங்கனைகளின் உலக சாதனை நிகழ்ச்சி திருச்சி பாலக்கரை பொன்னையா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த உலக சாதனை நிகழ்ச்சியை தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சரும் திருச்சி தெற்கு மாவட்ட திமுக கழக செயலாளருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமை தாங்கினார். முன்னதாக பாலக்கரை பகுதி கழக செயலாளர் ராஜ் முகமது வரவேற்புரை ஆற்றிட மாநகர கழக செயலாளர் மதிவாணன் முன்னிலை வகித்தார். மேலும் மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் படத்திற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நூறு மாணவர்களை கொண்டு நூறு மணி நேரம் இடைவிடாத சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த சிலம்ப சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று சிலம்பம் சுற்றினர். இந்த உலக சாதனை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராவணன் சிலம்பம் அகாடமி வாத்தியார் இலக்கியதாசன் செய்திருந்தார்.
எல்லா பக்கமும் பார்த்து பேசுங்க. ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் தான்.
அதாவது வந்து நம்ம டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவரோட நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நம்ம வந்து ராவணன் சிலம்பம் அகாடமி சார்பாக வந்து நாங்கள் வந்து ஒரு நூறு மாணவர்களை கொண்டு நூறு மணி நேரம் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது, ஓகேங்களா. ஸோ இது வந்து ஒரு பெரிய லெவலில் சிலம்பத்தை வந்து நம்ம ஒரு ஒரு பெரிய லெவல் கொண்டு போகணுன்ற முயற்சி, பெரிய முயற்சி எங்களுக்கு. ஸோ அதனால் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு பெரிய லெவலில் கொஞ்சம் பிளான் பண்ணி நடத்துகிறோம். ஸோ சிலம்பத்தை வந்து நல்லா ரீச் பண்ணணும், சிலம்பத்துக்கு இன்னும் நல்லா ச சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுன்றதுக்காக நான் இதை முயற்சி எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் தலைமையில் அவர் வந்து துவக்கி வச்சுருக்காங்க. இல்லை வயசு வந்து நம்ம ஒரு ஆறு வயசுலேருந்து இருபத்தொரு வயசு வரைக்கும் இருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆகுது. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து five days continue, day night. நம்ம இதில் வந்து எப்படின்னா அந்த நூறு பேர் இன்றைக்கி அசம்பிள் ஆகி நூறு பேருமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம டீம் டீமாக பேஜாக பிரிச்சிருவோம். ஸோ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சில் முப்பது முப்பதாக பிரித்து வச்சுருக்கோம். இவங்க வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் பண்ணுவாங்க, அடுத்த த்ரீ ஹவர்ஸ் அடுத்த டீம் செட் ஆயிடுவாங்க. ஸோ அப்படியே கண்டினியூவாக வந்து நம்ம ஒரு அப்படியே ஃபைவ் டேஸ் பிளான் பண்ணி ஹண்ட்ரட் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறா பிளான் பண்ணியிருக்கோம்.
நிறைவு நிகழ்ச்சியில்.